வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முப்பதாயிரம் கோடியில் தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனத்திற்கான மின்னணு உதிரிப்பாக தொழிற்சாலைகளை தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் இரண்டு நாட்களில் மூன்று அடி உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு கல்வி நிதி தர வேண்டும் என்று அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் கூடுதல் காலி பணியிடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு இன்று தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் முதல் காலாண்டில் தமிழ்நாடு அரசின் சொந்த வரி வருவாய் பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான கலை திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பொது முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகளில் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஊரக உள்ளாட்சிகளில் தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக விதிகள் உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் மாணவர்கள் பெண்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவது குறித்து மாநகர போக்குவரத்து கழகம் பரிசீலனை செய்து வருகிறது. தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழன் அவர்களுக்கும் சிலை நிறுவப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். பொது விநியோக திட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு நியாய விலைக் கடைகளில் பத்தாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு நியாய விலைக் கடைகளில் யூபிஐ மூலம் பண பரிவர்த்தனை நடைபெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஐந்து ஏரிகளில் நீர் இருப்பு ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து எழுபத்தி ஐயாயிரத்தி நானூறு கன அடியிலிருந்து ஒரு லட்சத்தி நானூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் ஆடி முளைக்கொட்டும் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு திருச்சியிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். காவிரி கரையோரங்களில் உள்ள ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர் உட்பட பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜராஜ சோழன் அவர்களின் உருவம் பொறித்த நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழு நாள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார். நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று விவாதம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருவள்ளூரில் டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி மற்றும் டிஆர்பி போன்ற பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி இன்று முதல் நடைபெற உள்ளதாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்று செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளது என்றும் இது முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் காலத்தில் வழங்கப்பட்ட தொகையை விட மூன்று மடங்கு அதிகம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் இருந்தபோது விசாரித்த, நலம் பெற வாழ்த்திய அனைத்து தரப்பினருக்கும் நன்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தொடர் கனமழையால் மூணாறிலிருந்து தேனி செல்லும் சாலைகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாற்று வழியில் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நாளை திறக்கப்பட உள்ளது. வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் சென்னை எழும்பூர் மற்றும் மும்பை இடையிலான ரயிலில் இரண்டாம் வகுப்பு பொதுப்பெட்டிகள் இரண்டு இணைத்து இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சிங்கார சென்னை அட்டைக்கு முழுமையாக மாற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரை அருகே உள்ள விவேகானந்தர் இல்லம் அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தை ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்த பெருநகர சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. காவிரி பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்திலிருந்து என் டி ஆர் எஃப் படையினர் இருபத்தி ஐந்து பேர் ஈரோடு மாவட்டத்திற்கு விரைந்தனர். திமுக எம்பி சி என் அண்ணாதுரை உள்ளிட்ட பதினேழு எம்பிக்களுக்கு சன்சத் ரத்னா விருதிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஓ பி எஸ் அவர்களின் மாநாட்டில் பங்கேற்பேன் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ஆவடியில் வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெறும் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு முகாமை அமைச்சர் நாசர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நேரில் சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது மேற்கண்ட இந்த மூன்று கோரிக்கைகளுடன் மனு அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையிலிருந்து வாரணாசி அயோத்திக்கு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பு விமான புனித யாத்திரை அழைத்து செல்லப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதுபான ஊழல் வழக்கு தொடர்பாக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு சொந்தமான அலுவலகத்தில் சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சோதனை நடத்தி ஆவணங்களை எடுத்துச் சென்றனர். திருச்சி தாம்பரம் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிக நம்பிக்கைக்குரிய தலைவர்களுள் முதலிடத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சென்னையில் வருகின்ற முப்பதாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை குழாய்கள் மூலம் வழங்கப்படும் குடிநீர் விநியோகம் ஏழு மண்டலங்களில் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு பதினைந்து பொருட்கள் அடங்கிய சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக கேரள அரசு அறிவித்துள்ளது. தூத்துக்குடி விமான நிலைய வளாகத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். வருங்கால வைப்பு நிதி குறித்து குறைதீர் முகாம் இன்று மேற்கண்ட இந்த பத்து இடங்களில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடுமலை அருகே உள்ள திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் கட்டப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். உலக பிரசித்தி பெற்ற தூத்துக்குடி தூய பனியமாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை ஒரு கோடி இருபத்தி ஒன்பது லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்த நிலையில் உண்டியல் காணிக்கையாக அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேவஸ்தானம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆன்லைனில் ஸ்ரீனிவாசா திவ்ய அனுகிரக ஹோமம் டிக்கெட்கள் வழங்கப்படும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. குன்னூர் அருகே கரிமரா பகுதியில் அரசு பேருந்து சேவை மீண்டும் துவங்கியதால் கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் இதுவரையில் மூன்று கட்டமாக நடைபெற்றுள்ள உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்காக ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.